நம் இந்தியாவில் வாழ்கின்ற நிறைய நிறைய பேர், நிறைய மனிதர்கள் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காகவும் குடும்ப சூழ்நிலை காரணமாக வெளிநாடுகளில் போய் வேலை செய்கிறார்கள். அங்கு வேறு வழி இல்லாமல் சூழ்நிலையின் காரணமாக இறந்து போகின்ற நிறைய உடல்களை இந்தியாவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் அதே ஏர் ஆம்புலன்ஸை தான் நாம் பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. அப்படி அவர்கள் கொண்டு வருகின்ற அங்கிருந்து கொண்டு வரும் பொழுது அதிகப்படியான விமான கட்டணத்தின் காரணமாக அந்த உடல்களை மரியாதையாக நம் நாட்டுக்கு கொண்டு வர முடியாத சூழல் இருக்கிறது. அதற்காக நான் மாண்புமிகு அமைச்சரிடம் என்ன கேட்கிறேன் என்றால், நமது இந்திய அரசாங்கம் அப்படி இறந்து போபவர்கள் இறந்து போபவர்களின் உடல்களை கொண்டு வருவதற்கு ஏதாவது ஒரு சப்சிடி கொடுத்தார்கள் என்றால் அந்த குடும்பத்திற்கு உறுதுணையாக இருக்கும், மரியாதையாக அந்த உடலை நாம் அடக்கம் செய்வதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும். ஏனென்றால் எதற்காக இங்கு இங்கிருந்து நம் நம்ம தேசத்தை விட்டு வெளி தேசத்துக்கு போகிறார்கள் என்றால் வறுமையின் காரணமாகவும் குடும்பத்தை நடத்த முடியாத சூழ்நிலையின் காரணமாக தான் வேலை தேடி குடும்பங்களை விட்டு குழந்தைகளை விட்டு வேறு தேசங்களுக்கு செல்கிறார்கள். அப்படி வருகின்ற உடல்களை மரியாதையாக நாம் அடக்கம் செய்ய வேண்டும் என்றால், அந்த குடும்பத்துக்கு உடனடியாக அந்த உடல்கள் கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று நான் ரொம்ப தாழ்மையாக அமைச்சரிடம் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போன்று நாம் இப்பொழுது கூட விமான நிலையங்கள் செல்லும் பொழுது விமான நிலையத்துக்குள் போய் ஒரு தண்ணி பாட்டிலை தண்ணி பாட்டிலை வாங்க வேண்டும் என்றால், தண்ணீரை வாங்க வேண்டும் என்றால் பயமாக இருக்கிறது, வயிறெல்லாம் வலிக்குது. ஏனென்றால் வெளியில் வந்து பத்து ரூபாய் இருபது ரூபாய் வாட்டர் பாட்டில், ஆனால் உள்ள விமான நிலையத்தில் நூறு ரூபாய் நூத்தி ஐம்பது ரூபாய் இருக்கு. ஒரு பயமா இருக்கு. வெளியில இட்லி வாங்கணும்னா ஐம்பது ரூபாய் இருக்கு, ஆனா ஏர்போர்ட்ல போய் உள்ள இட்லி வாங்கணும்னா ரெண்டா இருநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து முந்நூறு ரூபாய் இருக்கு. இப்படி உள்ளே இருக்கின்ற அந்த ரெஸ்டாரண்டோட உணவுப் பொருட்களோட விலை என்பது மிக அதிகப்படியாக இருக்கின்றது. இது சாமானிய ஒரு மனிதன் ஒரு உள்ள ஏர்போர்ட்டுக்குள்ள வந்தா தன் உணவு அருந்துவதற்கு கூட யோசிக்கின்ற ஒரு மிக மோசமான ஒரு சூழல்.
Please conclude here.
நான் நம்ம நமது மாண்புமிகு அமைச்சரிடம் விமான நிலையம் விற்கப்படுகின்ற உணவுப் பொருட்கள் விலையை தயவு கூர்ந்து மக்களுக்காக நீங்க குறைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று கடைசி நேரங்களில் விமான டிக்கெட்டுகளை நாம் கேன்சல் செய்கின்றோம். வேறு வழி இல்லாமல் தான் ஒருவர் விமான டிக்கெட்டை பதிவு செய்து வேற வழி இல்லாத சூழ்நிலையில் கடைசி நேரத்தில் விமான டிக்கெட்டை நம்ம கேன்சல் பண்ணும் பொழுது என்ன நடக்கிறது என்றால் ரீஃபண்ட் வந்து பாத்தீங்கன்னா இருபது சதவீதம் இல்ல பதினஞ்சு சதவீதம் ரீஃபண்ட் கிடைக்கிறது. நம்ம குறிப்பாக ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு விமான டிக்கெட்டை நாம் பதிவு செய்கின்றோம் என்றால் அது நமக்கு வேற சூழ்நிலையில் வேற சூழ்நிலை காரணமாக தான் விமான டிக்கெட்டை நம்ம ரத்து செய்கின்றோம். அப்பொழுது நமக்கு திருப்பி நம் பணம் வெறும் இருபது சதவீதம் பதினைந்து சதவீதம் வருகிறது. பிரைவேட் விமான நிலையங்கள் எல்லாம் அந்த பணம் பிரைவேட் ஒன் ஒன் மினிட் பிரைவேட் விமான நிலையங்களுக்கெல்லாம் அந்த நிறுவனத்துக்கெல்லாம் அந்த பணம் முழுவதாக செல்கின்றது.
Please conclude, madam.
அந்த நம்ம கேன்சல் பண்ணிய அந்த குறிப்பிட்ட சீட்டு என்பது அவர்கள் கடைசி நேரத்தில் மும்மடங்கு உயர்த்தி விற்கிறார்கள். அவர்களுக்கு நஷ்டம் ஏற்படவில்லை, லாபம் தான் ஏற்படுகிறது. நான் நான் ஒரு சீட்டை புக் புக் செய்து அந்த சீட்டை நான் கேன்சல் செய்தார் விமான விமான நிறுவனம் எனக்கு வெறும் இருபது சதவீத பணத்தை திருப்பி தருகிறது. ஆனால் அதே விமான டிக்கெட்டை மூன்று மடங்கு உயர்த்தி அந்த விமான டிக்கெட்டை விற்கப்படுகிறது. அப்போ நிறுவனங்கள், பிரைவேட் நிறுவனங்கள் என்னிடமிருந்தும் பணம் சம்பாதிக்கிறது, அந்த டிக்கெட்டை விற்று அவர்களிடமிருந்து பணத்தை சம்பாதிக்கின்றது. இது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல ஊனமுற்ற நபர்கள் விமானங்களில் பயணிக்கும் போது மாண்பு sir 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 one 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 second one second one second sir, it's my humble request sir, one one one.
माननीय श्री प्रवीण पटेल जी, माननीय श्री प्रवीण Patel ji.
உடல் ஊனமுற்ற நபர்கள் விமானத்தில் பயணிக்கும் போது அவர்களுக்கு கன்செஷன் தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அவர்களுக்கான விம மற்றவர்களை போன்று விமான கட்டணம் அவர்களுக்கு இல்லாமல் அவர்களுக்கு ஊனமுற்றவர்களுக்கு விமான கட்டணம் குறைக்கப்பட வேண்டும். முழுவதுமாக எழுபதிலிருந்து எண்பது சதவீதம் குறைத்து நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று நான் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.